நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் sivasankar அவர்கள் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம பாமகவினுடைய ஒவ்வொரு எம்எல்ஏக்களையும் நம்ம சட்டமன்றத்தில் நிக்க வச்சு நாக்க புடுங்குற மாதிரி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியாம திக்கி திணறிக்கிறாங்க பாமகவை சார்ந்த எம்எல்ஏக்கள் எல்லாமே. எங்கன்னா சட்டமன்றத்துல என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, ஒரு உண்மைகளை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. பாமக வந்து எந்தெந்த வகையில இந்த வன்னியர் சமுதாய மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்ற விஷயத்தை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல. யாரு? பாமகவுடைய எம்எல்ஏனால பதில் சொல்ல முடியல. ஸோ அதைத்தான் அவர் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அது என்னன்ற விஷயம் இப்போ நான் ப்ளே பண்றேன், நீங்களே பாருங்க. அதுக்கு முன்னாடி முதல் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் மட்டும் கொடுத்துருவோம். அதாவது இந்த 10.5% இடஒதுக்கீடு இருக்கு தெரியுமா, வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடை எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, போன சட்டமன்ற எலெக்ஷன்ல பாமகவோட கூட்டணி வைப்பதற்காக கொடுக்கிற மாதிரி கொடுத்தாரு. ஆக்சுவலா வந்து செல்லாதுன்னு தெரிந்திருந்த போதிலும் கூட கொடுத்தாரு. ஒரு கையெழுத்து போட்டாரு, வன்னியர்கள் 10.5% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு விட்டது அப்படின்னு மாதிரி கொடுத்தாரு. அப்பவே விசிகா நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் என்ன பண்ணாருன்னா இதை கண்டிச்சாரு. இது வந்து ஃப்ராடு தான், இது பொய். ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தின்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம இந்த 10.5% இடஒதுக்கீடு என்பது எந்த சாதிக்கும் கொடுக்க முடியாது. ஒரு மூத்த முதுபெரும் அரசியல்வாதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நம்ம ராமதாஸ் அவர்களுக்கு இது நன்கு தெரியும். இது தெரிந்திருந்த போதிலும் கூட அவர் இந்த 10.5% இடஒதுக்கீடை ஏத்துக்கிறார் அப்படின்னா இது முழுக்க முழுக்க வன்னியர் சமுதாய மக்களை ஏமாற்றுகின்ற செயல் அப்படின்ற மாதிரி திருமா அவர்கள் அப்பவே என்ன பண்ணார்னா தீர்ப்பை வழங்கிட்டாரு. ஆனா நாளடைவில் என்ன நடந்துச்சு, அதற்கு பின்பாக நீதிமன்றத்தை இந்த கேஸ் சம்பந்தமா விசாரணை வருகின்ற போது என்ன சொன்னாங்க நீதிபதிகள், இதே கருத்து தான் திருமா அவர்கள் சொன்ன அதே கருத்து தான் வழிமொழிஞ்சாங்க. அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம நீங்க எப்படி இடஒதுக்கீடு கொடுத்தீங்க, இதெல்லாம் வந்து பொய் இல்லையா, அதனால வந்து இது வந்து செல்லாது அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் கூட அறிவிச்சாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன் இந்த இடத்துல, அதாவது ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த முதுபெரும் அரசியல்வாதி நம்ம ராமதாஸ் அவர்கள், ராமதாஸ் அவர்களுக்கு வந்து இந்த 10.5% இடஒதுக்கீடு என்பது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுப்பது என்பது செல்லாது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை அவருக்கு தெரியல அப்படின்னா அவர் உள்ளபடியே அரசியல் ஞானம் இல்லாத அரசியல்வாதி அப்படின்ற மாதிரி தான் ஏத்துக்கிறணும். சரி, இதெல்லாம் தான் என்ன பண்ணிக்காரா sivasankar அவர்கள் என்ன பண்றாருன்னா சட்டமன்றத்துல பேசி நம்ம பாமகவை சார்ந்த எம்எல்ஏக்கள் எல்லாத்தையுமே நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சு அதன் மூலமாக வன்னியர் சமுதாய மக்களை வந்து அரசியல் படுத்தி இருக்கிறாரு. சோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் sivasankar அவர்கள் பாமகவுடைய எம்எல்ஏக்களை எப்படி எப்படிலாம் நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி வீடியோ கிளிப்பிங் வச்சிருக்கேன். இப்ப பிளே பண்றேன், நீங்களே பாருங்க. பாமக இருக்கிற ஜாதி வெறிகள் வேணா வழக்கம் போல என்ன பண்ணுவாங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கெட்ட கெட்டவா திட்டுவாங்க. ஆனா உள்ளபடியே அரசியல் ஞானம் பெற்ற ஒவ்வொரு நபர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அவர் சொல்ற கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். ஸோ பிளே பண்றேன், நீங்களே பாருங்க.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உங்களுக்கு தெளிவாக பதில் சொன்ன பிறகும் மீண்டும் மீண்டும் நீங்கள் சொல்வது திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு எதிராக இருப்பது போல காட்டுவதற்காக என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் வன்னியர் சமூகத்திற்கு என்ன செய்திருக்கிறது என்பது அனைவரும் அறிந்தது. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தபோதுதான் அந்த 20% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. 20% இடஒதுக்கீடு கொடுத்த தலைவர் கலைஞரை அந்த சமூகத்திற்கு எதிரானவர் போல் சித்தரிப்பதையே பாமக தொடர்ந்து செய்து வருகிறது. ஆனால் இந்த இடஒதுக்கீடு போராட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடந்த போது காக்கை குருவி போல் சுட்டுக் கொன்றது யார் என்பதை மறந்துவிட்டு அவர்களோடு கூட்டணி அமைத்தீர்கள். இப்ப கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் நாள் அறிவிக்கின்ற அன்று உங்கள் ஒரு உள்கையாக பேசிக்கொண்டு அந்த 10.5% இடஒதுக்கீடை அறிவிக்க செய்து நீங்கள் உங்கள் கூட்டணியை அறிவித்தீர்கள். அந்த 10.5% அரைவேக்காட்டுத்தனமாக அவசர கூடத்தில் அள்ளி தெளிக்கப்பட்டிருப்பது உங்களுக்கும் தெரியும். அது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. நிராகரித்த பிறகும் நீங்கள் அவர்கள் செய்தது போல சொல்லிதான் தேர்தலை சந்தித்திருக்கிறீர்கள், பிறகு சந்தித்தீர்கள். ஆனால் 20% கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிரியாக காட்டினீர்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த 10.5% கொடுத்த அதிமுகவையும் கைவிட்டு விட்டீர்கள். எந்த சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறதோ அந்த பாரதிய ஜனதாவோடு கைகோர்த்திருக்கிறீர்கள். சமூக நீதியை ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கின்ற பாஜகவை இன்றைக்கும் தமிழகத்தில் தூக்கி பிடிக்கிறவர்கள் நீங்களாகத்தான் இருக்கிறீர்கள். எப்படி ஒரே நேரத்தில் இத்தனை விதமாக பேச முடிகிறது என்பது விந்தையாக இருக்கிறது. இப்பொழுது நடைபெறப் போகின்ற அந்த இடைத்தேர்தல் நேரத்தில் அங்கிருக்கிற மக்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு செய்தியை சொல்வதாக நினைத்துக் கொண்டு சட்டமன்றத்தில் பதிவு செய்வது என்பது ஒரு தவறான முன்னுதாரணம். இன்னும் சொல்ல போனால் பீகாரிலே உள்ஒதுக்கீடு தான் வழங்கப்பட்டது. அதுதான் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இங்கே பேசும்போது மேம்போக்காக சொல்கிறீர்கள், மாநில அரசிற்கு உரிமை இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தனை உள்ஒதுக்கீட்டையும் கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இல்லாதிருந்த கொங்கு வேளாள கவுண்டரை பிற்படுத்தப்பட்டவர்களாக சேர்த்தவரும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதிலே வன்னியர்களை சேர்த்தவரும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடை கொடுத்தவரும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடை கொடுத்தவரும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். இன்றைக்கும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எத்தனை முறை அமைச்சர்களை அழைத்து, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களை அழைத்து, இன்னும் சொல்ல போனால் உச்சநீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கறிஞர்களையும் அழைத்து இந்த இடஒதுக்கீடு குறித்து ஆலோசனை செய்திருக்கிறார்கள் என்பது நீங்களும் அறிவீர்கள், உங்கள் கட்சி தலைவரும் அறிவார். ஆனாலும் அவற்றையெல்லாம் மறைத்துவிட்டு மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை குற்றம் சாட்டுவதை போல பழியெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சுமத்துவது போல் பேசுவது என்பது அவைக்கு அழகல்ல, உங்கள் அரசியல் அனுபவத்திற்கு அழகல்ல. அந்த இடஒதுக்கீடுக்காக போராடியவர்கள்
அமைச்சர் பதில் சொன்ன பிறகுதான் உங்களுக்கு தருவேன்.
21 பேருக்கு மணிமண்டபம் அமைக்கின்றவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த இறந்து போன குடும்பத்திற்கு உதவித்தொகை வழங்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். எல்லாத்தையும் செய்யறதும் தலைவர் கலைஞர் அவர்களும் இன்றைய முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் தான். என்ன சொல்ல போனா அந்த 20% இடஒதுக்கீடு இருக்கின்ற காரணத்தினால்தான் வட மாவட்டங்களில் இன்றைக்கு இந்த 10.5% என்று நீங்கள் கேட்கின்ற சதவீதத்தை விட கூடுதலாக வன்னியர் சமூகத்து மக்கள் தங்களுக்கான உரிமையை பெறுகிறார்கள். அத்தனை புள்ளி விவரங்களும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
இன்னும் சொல்ல போனால் TNPSC வரைக்கும் புள்ளி விவரம் எடுக்கப்பட்டதிலே 10.5% தாண்டிதான் வன்னியர்கள் இந்த 20% இடஒதுக்கீடு இருக்கின்ற காரணத்தினால் பெறுகிறார்கள். நீங்கள் கேட்பது அதை குறைத்துக் கொடுப்பதற்கான வழியைத்தான் வகுத்துக் கொடுக்கும். இது வன்னிய சமூகத்தில் இருக்கின்ற படித்த மூத்த பல நிபுணர்கள் உங்களுக்கு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் புலிவாலை பிடித்து விட்டீர்கள். அந்த புலிவாலை பிடித்துக் கொண்டே போகிறீர்கள். புலியும் உங்களை விடாது, வாலையும் நீங்கள் விட முடியாது.
பாத்தீங்களா? சோ இதோட சேர்த்து இன்னும் ஒரே ஒரு கருத்தை நான் பதிவு பண்ணிடுறேன். இந்திய நாட்டிலேயே மோசமான ஆப்சன்டீஸ், அதாவது பார்லிமெண்ட்டுக்கே போகாத ஒரு எம்பி யார் இருக்கிறார் அப்படின்னா நம்ம anbumani ramadoss அவர்கள் தான். அதாவது நம்ம பார்லிமெண்ட் என்ன பண்றாங்கன்னா ஒரு லிஸ்ட் வெளியிடுறாங்க. பார்லிமெண்ட்ல எந்தெந்த எம்பி வந்து எவ்வாறெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மாதிரி லிஸ்ட் வெளியிடுறாங்க. அந்த லிஸ்ட்ல நம்ம கடைசியில் இருக்கிற நபர் யாருன்னு பாக்குறப்ப நம்ம anbumani ramadoss அவர்கள் தான். உள்ளபடியே பாமக உள்ள இருக்கிற ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாருமே வெக்கி தலை குனிய வேண்டிய ஒரு காரியத்தை தான் நம்ம anbumani ramadoss செஞ்சிருக்காரு. ஏங்க, ஒரு எம்பியுடைய ரோல் என்ன? ஒரு எம்பியல் ரோல் என்ன? அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன? பார்லிமெண்ட்டுக்கு போகணும், மக்கள் சமுதாய பிரச்சனைகளை பேசணும். நீங்க ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய மக்களுக்காக பேச மாட்டேங்க, ரைட்டு. அட்லீஸ்ட் வன்னிய ஜாதி மக்களுக்காக பேசியிருக்கணும்ல. 10.5% இடஒதுக்கீடு தரல, 10.5% தரல, திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாத்துறாங்க. அட்லீஸ்ட் அதையாச்சும் போய் பார்லிமெண்ட்ல பேசுங்க. அதுக்கும் நான் பார்லிமெண்ட்டுக்கு போக மாட்டேன், நான் வீட்லயே சும்மா உக்காந்துக்கிருவேன். ஆனால் வந்து கவர்மெண்ட் கொடுக்குற எல்லா அலௌன்ஸ் எல்லாமே வாங்கி வச்சுக்கிருவேன், மாச சம்பளத்தை வாங்கி வச்சுக்கிருவேன், ஆனால் நான் பார்லிமெண்ட்டுக்கே போக மாட்டேன் அப்படின்னா இந்த வன்னிய சமுதாய மக்களை எந்த அளவுக்கு anbumani ramadoss அவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கின்றார் அப்படின்றத பாருங்க. இதுல எனக்கு என்ன வேதனை அப்படின்னா, அன்புமணி ராமதாஸே பார்லிமெண்ட்டுக்கு போகல, ஆனா அடுத்த முறை வந்து இந்த எலெக்ஷன்ல நம்ம சௌமியா அன்புமணி நிப்பாட்டி அவங்க பார்லிமெண்ட் போகணும் அப்படின்னு நிப்பாட்டுறாங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு பித்தலாட்டம் தானா. இதோட சேர்த்து இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிடுறேன். 2018ஆம் வருடம் மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுக்கு 27% இடஒதுக்கீட்டை நம்ம பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆட்டையை போட்டுறாங்க. அதாவது ஓபிசி மக்கள் இருக்காங்க இல்லையா, ஓபிசினா அதுக்குள்ள வன்னியரும் வருவாங்க, சரியா? ஓபிசி மக்களுடைய 27% இடஒதுக்கீடை நம்ம பாஜக என்ன பண்ணிடுறாங்கன்னா அல்லேக்கா அப்படி கொத்தா தூக்கிறாங்க. இதை வந்து முதல் முதலாக கண்டறிந்த நபர் திருமாவளவன் அவர்கள். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்றாரு. ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அகில இந்திய லெவலில் ஃபர்ஸ்ட் போராட்டத்தை அறிவிக்கிறாரு. அவர் தான் ஃபர்ஸ்ட் களத்துல இறங்கி போராட்டம் பண்ணாரு. நீங்களா யாரை ஜாதி கட்சி தலைவர்னு சொன்னீங்களோ அந்த நபர் தான் ஓபிசி சமுதாய மக்களுக்கு ஆதரவாக 27% இடஒதுக்கீடு கொடுங்கடா அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணாரு, சரிங்களா? அவர் போராட்டம் பண்றாரு. அதே மாதிரி அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன் போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு, மனு கொடுக்குறாரு, பார்லிமெண்ட்ல பேசுறாரு, இது சம்பந்தமா பேசுறாரு, அவரும் ரவிக்குமாரும் பேசுறாங்க. சோ அதன் விளைவாக தான் அகில இந்திய லெவலில் அனைத்து கட்சிகளுக்கும் தெரிய வருது, என்னடா 27% இடஒதுக்கீடு வந்து காணாமா, திருமாவளவன் போராட்டம் பண்றாரு, என்ன இதுன்னு சொல்லி அவங்க மித்த கட்சிக்காரங்களும் என்ன பண்றாங்க, கோ த்ரூ பண்ணி அதற்கு பின்பாக அவங்களும் போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. சோ ஆக மொத்தத்துல இந்த ஓபிசி மருத்துவ மத்திய தொகுப்புல ஒரு நெருப்பை பற்ற வைத்த நபர் யாருன்னா திருமாவளவன் அவர்கள். அவர் செய்ததன் விளைவுகளால தான், அவர் கேஸ் போட்டதன் விளைவுகளால தான் அடுத்து தீர்ப்பு வருது. ஓபிசி மக்களுக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல 27% இடஒதுக்கீடு என்பது மீண்டும் வழங்குக அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருது. ஸோ இன்னைக்கு இந்த மருத்துவ மத்திய தொகுப்புல 27% இடஒதுக்கீடுல வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்களும் படிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு யாரு காரணம்? திருமாவளவன் காரணம்.
அட்லீஸ்ட் இந்த மாதிரி விஷயங்களாச்சும் பார்லிமெண்ட்ல போய் நம்மால் பேசினாரா? யார் நம்ம அன்புமணி பேசினாரா அப்படின்னா பேசல. ஸோ வந்து நம்ம மக்களே, பாமக இருக்கிற ஒவ்வொரு வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பாமக இல்லாத நம்ம வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அரசியல் ஞானம் பெற்றுட்டாங்கன்றது அர்த்தம். ஆனால் பாமக இருக்கிற இந்த ஒரு சில வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்க என்ன பண்ணணும்னா, நம்ம பாமகவுடைய கொள்கை நிலைப்பாடுகள் எவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்றத தெரிந்து கொண்டு அந்த கட்சியிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சி தமிழ் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.